பூமியில் தோன்றும் ஒவ்வொரு உயிரினமும் அந்தந்த காலகட்டங்களுக்கு ஏற்ற சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி தங்களுக்குள்ளாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளும். இதற்கு மனிதர்களும் விதிவிலக்கல்ல. அப்படி குறிப்பிட்ட சில மனிதர்களை சமீபத்துல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மாற்றத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
You, you, you. California dreaming about you.
Chile நாட்டில் இருக்க அட்டகாமா பாலைவன பகுதியில வாழ்ற மக்கள் இயற்கையாகவே ஒரு மாற்றத்துக்கு உள்ளாகி இருக்காங்க. அந்த மாற்றம் என்னன்னா, அந்த பகுதியில arsenic னு சொல்லப்படுற கொடிய விஷம் கொண்ட நீரை குடிச்சாலும் இறந்து போகாத அளவுக்கு அவங்களோட உடல் ஒரு மாற்றத்துக்கு ஆளாகி இருக்கு. இந்த பகுதியில கிடைக்கிற நீரை ஆய்வுக்கு உட்படுத்தினப்போ வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷனால குறிப்பிடப்பட்டிருக்க குடிப்பதற்கு ஏதுவான நீரின் அளவை விடவும் நூறு மடங்கு அளவுக்கு அந்த தண்ணி கண்டாமினேஷன் ஆயிருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. இதை தொடர்ந்து அந்த பகுதியில வாழ்ந்துட்டு வர்ற மக்கள்கிட்ட இருந்து பெறப்பட்ட ஜீன்களை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது arsenic கோட விஷத்தை எதிர்கொள்ளும் அளவுக்கு அவங்களோட ஜீன்கள் கடந்த சில ஆயிரம் ஆண்டுகளா தொடர்ந்து மாற்றமடைந்து வந்திருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. கடந்த சில ஆயிரம் வருடங்கள்ல மனிதர்கள்ல ஏற்பட்ட இப்படிப்பட்ட மாற்றங்கள்ல இது ஒரு குறிப்பிடத்தகுந்த மாற்றமா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி interesting வீடியோஸ் பார்க்கணும்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.